நாங்க இப்போ சொல்ல போற விஷயம் உங்களுக்கு நம்ப முடியாததா இருந்தாலும் அத நீங்க நம்பித்தான் ஆகணும். ஏன்னா நாங்க சொல்றது அத்தனை உண்மை.
என்னம்மா கௌரி, ரொம்ப பீடிகையெல்லாம் போடுற? அப்படி நம்ப முடியாத அளவுக்கு என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
எல்லாம் மூசாவை பத்தி தான் தாத்தா.
மூசாவை பத்தியா? மூசா அருமையான பையனாச்சே, அவனை பத்தி என்ன சொல்ல போறீங்க?
தாத்தா, மூசா ஒரு மனுஷனே கிடையாது.
என்ன சொல்ற பாலு?
ஆமா தாத்தா, பாலு சொன்ன விதம் வேணா தப்பா இருக்கலாம், ஆனா சொன்ன விஷயம் உண்மைதான் தாத்தா.
மூசா மனுஷன் இல்லைன்னா அப்புறம் அவன் யாரு?
பூதம்.
என்னப்பா சொல்றீங்க? மூசா பூதமா?
ஆமா தாத்தா, மூசா மட்டும் இல்ல, அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாருமே பூதம்தான்.
என்னங்கடா, உங்களுக்கு விளையாட நான் தானா கிடைச்சேன்?
இல்ல தாத்தா, நாங்க விளையாடல, நாங்க சொல்றதெல்லாம் உண்மை. ஆமா தாத்தா, நடந்தது என்னன்னா, நான், அப்பா, கௌதம் 3 பேர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது மூசா அடப்பட்டு கிடந்த ஒரு பாட்டிலை பார்த்தோம்.
டேய், திறக்கவே முடியலடா.
கூட நான் திறக்கிறேன்.
டேய் டேய் கௌதம், என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ, என்னாச்சு? ஐயோ ஐயோ, கௌரி கௌரி ஏந்திரு. ஏய் கௌதம், வாடா வாடா வாடா, ஏந்திரு மகேந்திர மகேந்திர, புரிய புரிய, வாங்க வாங்க, வந்து வந்து வந்து.
மூசா பாட்டில இருந்து வெளியில வந்ததுக்கு நாங்க தான் காரணம்னு தெரிஞ்சதும் மூசா எங்களை தேடி எங்க வீட்டுக்கு வந்தான்.
நான் தான் மூசா, உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வந்திருக்கிற பூதம்.
நீ எதுக்காக இங்க வந்த?
நீங்க என்ன காப்பாத்துனீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கேன்.
ஆ.
எல்லோருடைய கண்ணறிதலையும் என்னிடம் மன்னர் பதவியை பந்தயம் வைத்து அலாவுதீன் தோற்றுவிட்டார். எனவே இந்த நிமிடத்திலிருந்து நீர் பூத உலகில் இருக்கக்கூடாது.
பூதலோக பூத விளையாட்டுல தோத்து அதுக்கு தண்டனையாதான் பூலோகத்துக்கு அவனுடைய குடும்பம் அனுப்பப்பட்டதையும் எங்க கிட்ட சொன்னான். அப்படி அவங்களோட குடும்பம் இந்த பூலோகத்துல இருந்த 13 வருஷத்துல அவங்க நம்ம ஜனங்களுக்கு ஏராளமான நன்மைகளை செஞ்சிருக்காங்க. கூடவே லீஸ் வாங், ப்ரொஃபசர் எக்ஸ் மாதிரி அவங்கள அழிக்க வந்த எதிரிங்க கூடவும் போராடி அவங்களையும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இப்ப அவங்களே பார்த்து பிரமிச்சு போய் நிக்கிற இந்த எதிரி தான் அசீம் பதுதா.
இளவரசே, தாங்கள் என்னோடு சேர்ந்து ஜாடியில் அடைப்பட்டிருந்த அசீம் பதுதா எனும் ஒரு அரக்கர் குல மன்னனையும் விடுவித்து விட்டீர்கள்.
உன் முன்னோர்கள் என்னை புதைத்ததற்கு பழிக்கு பழியாக உனது குடும்பத்தை குழி தோண்டி புதைக்கும் பணியை நான் போன நிமிடமே துவக்கிவிட்டேன். முடிந்தால் பிழைத்துக் கொள்ளுங்கள்.
தெய்வமே, எம் குலம் அழிக்க வந்த அந்த கொடிய அரக்கன் அசீம் பதுதா, அவன் உயிரின் அழிவு கிரேத திரேத துவாபர யுகங்களின் முறையே பிரம்மாஸ்திரம், மகா வஜ்ராஸ்திரம், நாகாஸ்திரம் ஆகியவற்றில் மட்டுமே அடங்கியிருக்க வேண்டும் என்று மகிஷாசுரனிடம் வரம் வாங்கி வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
எமக்கும் தெரியும்.
நான் அந்த கொடியவனை அழிக்க, பூத குலத்தை காக்க, அந்த அஸ்திரங்களை எடுக்க பின்னோக்கி யுகங்களுக்கு போக வேண்டும். அதற்கு காலத்தை ஊடுருவி சென்று யுகங்களை அடையும் சக்தியையும் வரத்தையும் நீர் எனக்கு தந்தருள வேண்டும்.
அவ்வாறே தந்தோம். நீ நினைக்கும் போது நினைக்கும் யுகங்களுக்குள் பிரவேசிக்கலாம்.
நீ போகக்கூடாது.
ஏன் போகக்கூடாது? நான் போவேன். அஸ்திரங்களை எடுத்து வருவேன், உன்னை அழிப்பேன்.
போ, எடுத்துட்டு வா. ஆனால் நீ அந்த அஸ்திரங்களை எடுத்துட்டு வரும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஜீவராசிகளும் உயிரோடு இருக்காது. இந்த உலக உருண்டை ஒரு மாபெரும் மயான பூமியாக இருக்கும்.
என்ன தாத்தா, இப்பவாவது நம்புறீங்களா?
நம்புறேன். மூசா கிட்ட ஏதோ ஒரு அதீதமான சக்தி இருக்குன்னு நான் சந்தேகப்பட்டேன். அது ஒரு பூத சக்தின்னு இப்போ ஊர்ஜிதமாயிடுச்சு. நான் ஆதாரம் இல்லாம எதையும் நம்பவும் மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். ஆனாலும் மூசாவை பத்தி இப்போ நீங்க சொன்ன எல்லாத்தையும் நான் நம்புறேன். ஏன்னா மூசாவோட இந்த பிரச்சனை இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிற ஆராய்ச்சியை இன்னொரு கோணத்துல திசை திருப்பி விட்டுருக்கு. அசீம் பதூதா கிட்ட இருந்து இந்த உலகத்தை காப்பாத்துற மூசாவோட கடமைக்கு என்னோட கண்டுபிடிப்பும் உதவுங்கிறது எனக்கு எவ்வளவு பெருமையான விஷயம்.
மூசாவோட பிரச்சனைக்கு உங்க கண்டுபிடிப்பு உதவுமா? என்ன தாத்தா சொல்றீங்க?
இப்போ டைம் மெஷின்கிற ஒரு அதிசயமான வாகனத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த வாகனத்துல நாம கடந்த காலத்துக்கும் போகலாம், எதிர்காலத்துக்கும் போகலாம்.
எப்படி தாத்தா?
சொல்றேன். அந்த டைம் மெஷின்ல ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதோட டைமர்ல ப்ளஸ்ல காலத்தை செட் பண்ணினா அது எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும். அதையே மைனஸ்ல செட் பண்ணினா அந்த டைம் மெஷின் கடந்த காலத்துக்குள்ள ஊடுருவி போகும். அப்படி போகும்போது இதிகாச புராண காலங்களுக்கு மட்டுமில்ல, மூசாவுக்கு தேவையான அஸ்திரங்களை எடுக்கிற துவாபர யுகம், திரேதாயுகம், கிருதாயுகம்னு அந்த 3 யுகங்களுக்கு கூட போக முடியும். எங்கேயோ பூதலோகத்துல பிறந்த மூசா இந்த பூலோக மனுஷங்களுக்காக எத்தனையோ நன்மைகளை செஞ்சிருக்கும் போது நாம மூசாவுக்காக எது வேணாலும் செய்யலாம்.
அப்போ மூசாவுக்கு தேவையான அஸ்திரங்களை அந்த டைம் மிஷினுக்குள்ள ஏறி கடந்த காலத்துக்கு போய் எடுத்துட்டு வரலன்றீங்களா?
தாராளமா செய்யலாம். வாங்க போலாம்.
ம்.
எப்படி எப்படின்னு ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்டுட்டு இருந்தா எப்படின்னு யார் தான் பதில் சொல்றது? எப்படியாவது அந்த சண்டால அசீமை ஏமாத்திட்டு யுகங்களுக்கு போய் அந்த 3 அஸ்திரங்களை எடுத்து தானே ஆகணும். அப்பதானே நம்ம அவனை அழிக்க முடியும்.
உண்மைதான். நம்ம அந்த அசீமை ஏமாத்திட்டு எப்படி அந்த யுகங்களுக்கு போக முடியும்? அவன் தான் நம்ம அசைவுகளை கண்கொத்தி பாம்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கானே.
அவன் மூசாவைத்தானே கண்காணிக்கிறான். அஸ்திரங்களை தேடி நாம யாராவது ஒருத்தர் யுகங்களுக்கு போனா என்ன?
அவன் மூசாவை மட்டும் கண்காணிக்கல, நம்ம எல்லாரையும் தான் கண்காணிக்கிறான்.
என்ன சொல்றீங்க? மூசா கால பைரவர்கிட்ட வரம் வாங்கின உடனே போய் நீ யுகங்களுக்கு போகாதே, மீறி போனா திரும்பி வரும்போது உலக மக்கள் யாரும் உயிரோட இருக்க மாட்டாங்கன்னு மூசாவைத்தானே விரட்டி இருக்கான்.
இது ரெண்டாவதா நடந்தது. முதல்ல மூசாவை நான் காலபைரவனுக்கு தவம் இருந்து வரவாங்க சொன்னதை அவன் கவனிச்சிருக்கான். அதான் அவன் மூசாவை தேடி போய் மிரட்டி இருக்கான்.
ஆமாமா, நம்ம எல்லாருமே அசீமுடைய கண்காணிப்பு வளைவுத்துள்ளதான் இருக்கோம்.
அப்புறம் யார் தான் அஸ்திரங்களை வாங்குறது, யுகங்களுக்கு போறது?
ஏன்பா அஸ்திரத்தை வாங்கிட்டு வந்து அவன் மேல ஏவாரத்தை தவிர சுலபமான வழி வேற எதுவுமே கிடையாதா?
இருந்திருந்தா நம்ம முன்னோர்கள் அப்பவே அசீமா அழிச்சிருப்பாங்கல்ல, இல்லை இப்போ சொல்லியிருப்பாங்க. அப்படி எதுவும் வழி இருக்கதா எனக்கு தெரியல.
ச்சே, இம்சைக்கு பிறந்தவன் இப்படி ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்து நம்மளெல்லாம் சாகடிக்கிறான்.
ஏ மூசா, நீ வாங்கிட்டு வந்த வரத்தை நம்மளை தவிர வேற யாருக்காவது தாரவாத்து கொடுத்து அஸ்திரங்களை எடுக்க அவங்கள அனுப்ப முடியாதா?
இல்ல பாட்டி, அது
இங்க இருக்கிற நம்மள நல்லா தெரிஞ்ச ரேஷன் கடைக்கு போனாலே குடும்ப தலைவரை கூட்டிட்டு வா சாமான் தரேன்னு சொல்றான். இந்த லட்சணத்துல எங்கேயோ கடந்த காலத்துல இருக்கிற யுகங்களுக்கு போக வரத்தை தாரவாத்து கொடுத்து ஆள் அனுப்பி அஸ்திரங்களை எடுக்கிறதெல்லாம் நடக்கிற காரியமா?
அதானே.
இருக்கிற நிலைமையோட அபாயத்தை உணராம ஆள் ஆளுக்கு பேசி என்னை குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. யாராவது யோசனை சொல்றதா இருந்தா நல்லா யோசிச்சு தெளிவா சொல்லுங்க. இல்ல அவங்க உங்க வேலையை பாருங்க. என்ன பண்ணலாம், எப்படி போகலான்னு நானே முடிவு பண்ணிக்கிறேன்.
இதுதான் நான் உருவாக்கி இருக்கிறதா சொன்ன டைம் மிஷின், அதாவது கால எந்திரம்.
ஏன் தாத்தா நீங்க என்னடானா இத டைம் மிஷின் சொல்றீங்க? இத பார்த்தா பாய்லர் மாதிரி தானே இருக்கு.
ஆமாண்டா, இது பாய்லர் தான். இதுல உன்னை தூக்கி போட்டு வேக வைக்க போறாங்க.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? தாத்தா, நீங்க இந்த டைம் மிஷினை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்றேன்.
ஆமா தாத்தா, இந்த டைம் மிஷின் எப்படி, எதனால உருவாக்குனீங்க, இது எப்படி ஆபரேட் பண்றது, இந்த மிஷினை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல இந்த மிஷினை உருவாக்குற யோசனை எப்படி வந்துச்சுன்னா, இந்த பிரபஞ்சம் உருவானதிலிருந்து இந்த பூமி மேல எத்தனையோ கோடிக்கணக்கான தலைமுறைகளா மனிதர்கள் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இன்னமும் எத்தனையோ தலைமுறையா வாழவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனுஷ வாழ்க்கையில எத்தனையோ காலகட்டங்கள்ல எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, நடக்கவும் இருக்கு. நிகழ்காலத்தை விட்டுருங்க, கடந்த காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கங்க. சரித்திர சான்றுகள், அகழ்வாய்வுகள், மனித இன வளர்ச்சி பற்றின ஆதாரங்கள் இருந்தாலும் நாம நேரடியா அந்தந்த காலகட்டங்களுக்கே போய் பார்த்தா இன்னும் பயனுள்ளதாய் இருக்குமேன்னு தோணுச்சு. அதை வச்சு உருவாக்குனது தான் இந்த கால எந்திரம்.
தாத்தா, இந்த இயந்திரத்துல எந்த அளவுக்கு கடந்த காலத்துக்கு போக முடியும்?
ஒரு 10 கோடி வருஷங்கள் பின்னோக்கி போகலாம்.
ஆஹா தாத்தா, அப்படின்னா மனுஷங்களாம் குரங்கா இருப்பாங்களே தாத்தா. நம்ம அங்க இறங்குனா பிச்சு பிராண்டி சேதாராக்கிடுவாங்களே.
கவலைப்படாத, அதுங்கள தாஜா பண்ண பழம் வாங்கிட்டு போலாம்.
ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் சைலண்டா இருக்கீங்களா? சரி தாத்தா, கொஞ்ச காலம் இப்ப நாம பின்னோக்கி கடந்த காலத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? முன்னோக்கி எதிர்காலத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்?
Very simple. பின்னோக்கி போக வருஷங்களை மைனஸ்ல செட் பண்ணணும். முன்னோக்கி போக அதே வருஷங்களை பிளஸ்ல செட் பண்ணணும். அதாவது இப்ப இருக்கிற வருஷத்திலிருந்து 1,00,000 வருஷம் மைனஸ்ல செட் பண்ணினா இதிகாச புராண யுகங்களுக்கு போகலாம்.
ப்ளஸ்ல செட் பண்ணா எதிர்காலத்துக்கு போய் நம்மளை விட அதிக விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்ச மனுஷங்களை பார்க்கலாம்.
தாத்தா எல்லாம் சொன்னீங்க, ஒண்ணு மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
என்ன?
இது எதால ஓடும்? பெட்ரோல்லையா, டீசல்லையா, கெரோசின்லையா, இல்ல குருடா இல்லையா?
இல்ல பாலு, இது இயங்க தேவையான எரிபொருளை சூரியங்கிட்ட இருந்து அது தானே எடுத்துக்கும்.
சரி தாத்தா, இதோட கண்ட்ரோல்ஸ்லாம் எப்படி? ஆட்டோமேட்டிக்கா இல்ல யாராவது இயக்கணுமா?
இந்த டைம் மிஷினை இயக்க போற டிரைவர் நம்ம ஜீனி தான்.
பாரா, ஜீனி பெரிய ஆயிடுச்சு. கலக்குது ஜீனி.
Balu, don't touch me.
இந்த மிஷினை உருவாக்க முழுக்க முழுக்க என் கூட இருந்தது ஜீனியும் ஜூலியும் தான். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது மீதி விஷயங்களை இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
சரி தாத்தா.
போலாமா?
ம்.
போலாம் பாலு.
ஆ.